ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம் வாழ்க்கையில் மகாபாரதம் என்பது ஒரு முக்கியமான புராணங்களில் ஒன்றாக நமக்கு கருதப்படுகிறது. அந்த மகாபாரதத்தில் சக்கரயுகம் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த சக்கரயுகம் எப்படி அமையப்பெற்றது, எப்படி அதன் மூலம் போரிட்டார்கள் என்பதை பற்றி நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். இப்பதிவினை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக பொறுமையாக உன்னித்து கவனித்தால் மட்டுமே இந்த சக்கரயுகத்தின் வியூகங்கள் பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். நமது வாழ்க்கைக்கும் இது சிறப்பான ஒரு யூகமாக அமையும். எப்படி என்று பார்க்கலாம். அபிமன்யு மாட்டிக்கொண்டு சக்கரயுகம் பழிவாங்கிய கர்ணன் நடந்தது என்ன இப்பொழுது பார்க்கலாம். இங்கே மகாபாரதத்தில் உள்ள சக்கரயுகத்தின் ரகசியம் மற்றும் கணித சூத்திரத்தின் அடிப்படை பற்றியும் இங்கு பேசப்படுகிறது. குருஷேத்திரத்தில் 18 நாட்கள் நடைபெற்ற மகாபாரத போர் நாம் எல்லோருக்குமே தெரியும். அது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே நடந்த போராக சொல்லப்படுகிறது. அந்த போரில் என்னதான் கிருஷ்ணர் திட்டம் போட்டு கொடுத்தாலும் பாண்டவர்களின் வீரமும் செயலாற்றலும் மிக மிக முக்கியமானதாக இருந்தது. அதிலும் அர்ஜுனன் சக்கரயுகத்தை உடைத்த விஷயம் என்பது மிக சாதாரணமான விஷயமாக கிடையாது. அதை உடைப்பதற்கு தனி புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் வேண்டும். அப்படி என்னதான் தந்திரத்தை பயன்படுத்தி அர்ஜுனன் சக்கர யுகத்தை உடைத்தார் என்று பார்ப்போம். சக்கரயுக ரகசியம். சக்கரயுகத்திற்குள் மிக பெரிய கணித சூத்திரம் ஒன்று உள்ளது. அந்த சூத்திரத்தின் மர்மம் தெரிந்தால் மட்டும்தான் அதை உடைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள முடியும். அதை மிக சிறப்பாக மகாபாரதத்தில் அர்ஜுனன் செய்திருப்பார். அதாவது சக்கரயுகத்தில் 7 அடுக்குகள் இருக்கும். அதனால் அதை உடைக்கும் போது 1/7 என்ற அளவீட்டில் வகுக்கும்படி கணக்கிட வேண்டும். இந்த கணக்கின்படி 1/7 equal to 0.1428571 428571 42857 என்று அளவிடும்போது 142857 என்ற எண் திரும்ப திரும்ப வரும். இதுதான் சக்கரயுகத்துக்குள் ஒளிந்திருக்கும் தந்திரம். ஒவ்வொரு சக்கரமும் உடைபடும் போது அந்த இடத்திற்கு ஒரு புதிய ஆள் அந்த இடத்திற்கு வந்து விடுவார்கள். அந்த சக்கரம் திரும்ப திரும்ப சுழன்று கொண்டே இருக்கும். சக்கரயுகம் மகாபாரதம் என்பது இந்திய வரலாற்றினுடைய மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு காவியமாகும். தர்மத்திற்கும் அதமத்திற்கும் இடையே நடக்கின்ற போரினை பற்றி காவியம் இது. இந்த போரானது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த போராகும். இந்த போரில் கிட்டத்தட்ட பூமியில் இருந்த பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயினர். இந்த போரில் மிக முக்கியமே கிருஷ்ணர் அவதாரம்தான். போரில் பாண்டவர்களுக்கும் பெரும் இழப்பை கொடுத்தது போரின் 13ஆம் நாள் தான். அதற்கு மிக முக்கியமான காரணமே துரோணாச்சாரியார் அமைத்து கொடுத்த சக்கரயுகம்தான். அத்தகைய சக்கரயுகத்தை ஒருவேளை அர்ஜுனர் உடைக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக கௌரவர்கள் வெற்றி கொண்டிருப்பார்கள். வாய்ப்புகள் மிக அதிகமாக அவர்களுக்கு இருந்தது. சேனைகள் பாண்டவர்களை பொறுத்தவரையில் மொத்தமாக அக்ரோணிகள் அளவு கொண்ட சேனைகள் இருந்தன. ஆனால் கௌரவர்களிடம் மொத்தம் 11 அக்ரோணிகளின் அளவு கொண்ட படைகள் இருக்கின்றன. ஒரு அக்ரோணி சேனை என்பது 2,18,000 பேரை கொண்டது. அதாவது பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் என இரண்டு பக்கமும் சேர்ந்து ஒரு குருட்சேத்திர போரின் மொத்தமாக 39 லட்சம் வீரர்கள் கலந்து கொண்டனர். குருஷேத்திர போரின் 13ஆம் நாள் சக்கரயுகத்தில் சிக்கிதான் அபிமன்யு உயிரிழந்தான். ஏனெனில் அபிமன்யுவால் சக்கரயுகத்திற்குள் செல்லதான் தெரியுமே தவிர வெளியே வர தெரியாது. அபிமன்யு தன்னுடைய தாயின் கர்ப்பத்தில் இருந்தபொழுது சக்கரயுகத்துக்குள் நுழைவதற்கு கற்றுக்கொண்டான். வெளியே வரும் வித்தையை பற்றி தன் தந்தையாக அர்ஜுனன் சொல்லித் தருவதற்குள் சுபத்திரை தூங்கிவிட்டதால் வெளியே வரும் வித்தையை வெல்லாமல் விட்டுவிட்டான் அர்ஜுனன். போர் வேளையில் தர்மனை காப்பாற்றுவதற்காக சக்கரயுகத்துக்குள் சென்ற அபிமன்யு வெளியே வர முடியாமல் மாட்டிக்கொண்டபோது 7 மாவீரர்களால் அபிமன்யு தாக்கப்பட்டு கொல்லப்பட்டான். அந்த சிறு பாலகனை கொல்வதற்கு 7 பேரும் மாவீரர்கள் தேவைப்பட்டார்கள். துரியோதனன் செய்த சதி பாரத போரில் பீஷ்மர் விழுந்த பின்னர் பெரிய பலத்தை இழந்து நின்றது கௌரவர் படை. பீஷ்மர் இறந்த பின்பு கௌரவ சேனைக்கு தலைமை தாங்கினார் துரோணாச்சாரியார். சகுனியின் ஆலோசனை கேட்டு போரின் போது தர்மனை சிறைபிடித்து தர வேண்டும் என்று துரியோதனன் துரோணாச்சாரியிடம் கோரிக்கை விடுத்தான். தர்மனை சிறைபிடித்தால் பாண்டவர்கள் மற்றவர்களும் தானாக வந்து சரணடைந்து விடுவார்கள் என்பதுதான் அந்த திட்டம். மீண்டும் அவர்களை சூதாட்டத்தில் அமர வைத்து தோற்கடித்து ஒட்டுமொத்தமாக வனவாசம் அனுப்பி வைத்துவிடலாம் என்று திட்டம் போட்டான் துரியோதனன். சிறைப்பிடித்து விட்டால் தர்மனை தன் கையில் கொல்ல வேண்ட அவசியம் இல்லை என்பதால் துரியோதனனும் இதற்கு ஒப்புக்கொண்டார். ஜெயத்ரதன் பலம் சிந்து சாம்ராஜ்யத்தின் மன்னனாக ஜெயத்ரதன் வனவாசத்தில் இருந்தபோது திரௌபதியை கவர்ந்து செல்வதற்கு முயற்சி செய்தான். அப்போது பாண்டவர்களால் அவமானப்படுத்தப்பட்டு விட்டான். அதற்காக பழிவாங்க சிவபெருமானிடம் இருந்து ஒரே ஒரு நாள் மட்டும் தன்னை யாரும் தோற்கடித்து விடக்கூடாது என்று வரம் ஒன்றை வேண்டி பெற்றுக்கொண்டான். அப்படி பெற்ற வரத்தின் போரின் 13ஆம் நாள் பயன்படுத்த திட்டமிட்டு இருந்தான். அர்ஜுனனை மேற்கு திசை நோக்கி போர் புரிய அனுப்பிவிட்டு இங்கே தர்மனை சிறைப்பிடிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டனர். அந்த திட்டத்தை நிறைவேற்றவே சக்கரயுகம் அமைத்தனர். அபிமன்யு நுழைய பாண்டவர்களின் தரப்பில் துரோபதன் மற்றும் அர்ஜுனனுக்கு மட்டுமே சக்கரயுகத்தை உடைக்கும் வித்தை பற்றி முழுமையாக தெரியும். ஏனெனில் துரோபதனும் துரோணரும் ஒரே குருகுலத்தில் சக்கரயுகத்தை பற்றி கற்றவர்கள். ஆனால் போரின் 13ஆம் நாளில் துரோபதனை துரியோதனன் மூச்சை அடக்கிவிட்டான். அர்ஜுனனும் மேற்கு திசையில் போர் புரிந்து கொண்டிருக்கின்றான். இந்த சமயம் பார்த்து சக்கரயுகம் தங்களுடைய படைகளை நாசமாக்குவதைக் கண்ட அபிமன்யு சக்கரயுகத்தை உடைத்து உள்ளே சென்றுவிட முடிவெடுத்தான். அவனை தொடர்ந்து பீமனும் தர்மனும் அபிமன்யுவும் காக்க முடிவு செய்தனர். யூகத்தின் அபிமன்யு தன்னுடைய தாயான சுபத்திரையின் வயிற்றுக்குள் இருக்கும்போது தான் கற்றுக்கொண்ட சக்கரயுக புத்தியை பயன்படுத்தி சக்கரயுகத்துக்குள் நுழைந்தான் அபிமன்யு. மற்றவர்களை அபிமன்யுவை பின்தொடர்வதற்குள் ஜெயத்ரதன் வந்து அவர்களை தடுத்து விட்டான். சிவபெருமானிடம் தான் பெற்ற வரத்தின் மூலமாக ஜெயத்ரதன் எவராலும் வெல்ல முடியவில்லை. அதே சமயம் சக்கரயுகமும் மூடிக்கொண்டது. அப்போது சக்கரயுகத்துக்குள் இருந்து அபிமன்யு ஒவ்வொருவராக தாக்கி வெளியே வர முயற்சி செய்து கொண்டிருந்தான். அவன் தாக்கியவர்களுள் துரியோதனன் மகன் ஒருவன் என்பதால் ஆத்திரமடைந்த துரியோதனன், துரோணர், கர்ணர், துச்சாதனன் ஆகியோரும் அபிமன்யுவை கொல்வதற்கு உத்தரவிட்டனர். இடையில் கர்ணன் அபிமன்யுவை கொன்றுவிட்டான். கணித மயம் ஒவ்வொரு எண்ணையும் கடக்கின்ற பொழுது ஒரு எண்ணை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். இறுதியாக உள்நுழைகின்ற பொழுது வழக்கத்தை விடவும் 7 மடங்கு ஆற்றலுடன் போர் புரிய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சக்கரயுகத்தை உடைக்க முடியும். இந்த 0.1428571 ஏழாக இந்த எண் சுழல் உடையும். அதாவது 0.1428571 428571 42857 equal to 2 equal to 0.28571 4228571 4285714 0.1428571 428571 428571 plus 3 equal to 0.428571 428571 44285714. இப்படி இந்த எண்ணாவது நீண்டு கொண்டே போகும். இந்த எண்ணை 7இல் பெருக்கும்போது மட்டும்தான் இந்த சூழல் எண்ணானது மாறிக்கொண்டே இருக்கும். 0.1428571 428571 428571 plus 7 equal to 0.999999999999999. இந்த முறையின்படி சக்கரயுகத்தை உடைத்து முடியும். இப்படிதான் அர்ஜுனனும் சக்கரயுகத்தை உடைத்தார் என்று மகாபாரத காவியம் நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த சக்கரயுகத்தின் முழு பதிவை பற்றி நாங்கள் பதிவு செய்துள்ளோம் மக்கள் நலன் கருதி. மகாபாரத காவியம் என்பது நமக்கு வாழ்க்கையில் முக்கியமானதாக ஒன்றாகும். அதர்மத்துக்கும் தர்மத்துக்கும் நடந்த போரே மகாபாரத போராகும்.
ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே. முருகனின் மகன் ரவி முருகன்.